எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையில எத்தனையோ கரடுமுரடான பாதைகளை கடந்து வருகிறோம். அன்பா இருக்கிறோம், எரிச்சல் அடைகிறோம். பரிசுத்தமா இருக்கிறோம், பாவம் செய்கிறோம். சஞ்சலப்படுகிறோம், சந்தோஷப்படுகிறோம். இப்படி எத்தனையோ காரியங்கள் நமது வாழ்க்கையில மாறி மாறி வந்து வேதனைப்படுத்துகிறதும் சந்தோஷப்படுத்துகிறதுமா இருக்கிறத பார்க்குறோம். இவைகள் எல்லாவற்றுக்கும் மத்தியில நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான காரியம் என்ன தெரியுமா? ரோமருக்கு எழுதின நிருபம் 6ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் சொல்லுகிறது, பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டாகும் நித்திய ஜீவன். பிரியமானவர்களே, பாவத்தின் சம்பளம் மரண உடனே நாம என்ன நினைக்கிறோம்னா, ஒரு மனிதன் பாவம் செஞ்சா செத்துருவான், அவ்வளவுதான், கர்த்தர் அவனை கைவிட்டுருவார், அப்படிதான் நம்ம நினைக்கிறோம். ஆனா நியாயப்பிரமாணத்தின் காலத்திலே ஆதி மனிதனாகிய ஆதாம் பாவம் செய்த பொழுது செத்தானா என்று சொன்னால் சாகவில்லை. அப்ப தேவனுடைய வசனம் பொய் சொல்லுகிறதான்னா வசனமும் பொய் சொல்லலை. தேவன் மனிதனுடைய ஆத்துமாவை அழிவில்லாததாய் பார்க்கிறார். தேவனால் ஒரு மனிதன் உண்டாக்கப்படுகிறான். அப்படி உண்டாக்கப்பட்ட மனிதனுக்கு அழிவே இல்லை. சரீரத்துக்கு அழிவு இருக்கு, ஆத்துமாவுக்கு அழிவே இல்லை. தேவனை அறியாத புறஜாதிகள் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஒரு மனுஷனுக்கு 7 பிறவி உண்டுமாங்க. அப்ப செத்தவன் திரும்ப திரும்ப பிறப்பான்னு அர்த்தம். ஆனா வேதம் அப்படி சொல்லவே இல்லை. ஒரே தரம் பிறப்பதும் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்படைவதும் மனிதனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப கவனிங்க, ஒரு மனிதன் பாவம் செய்யும் பொழுது உடனே அவன் சாகிறது இல்லை. அப்படி உடனே பாவம் செய்யற மனிதன் செத்துட்டான்னா இன்னைக்கு உலகத்துல ஜெயில்னு ஒண்ணு இருக்கவே இருக்காது, கோர்ட்டுன்னு ஒண்ணு இருக்கவே இருக்காது, போலீஸ் ஸ்டேஷன் ஒண்ணு இருக்கவே இருக்காது. பாவம் செய்யற மனிதன்லாம் செத்துட்டான்னா போலீஸ் ஸ்டேஷன் எதுக்கு, கோர்ட் எதுக்கு, ஜெயில் எதுக்கு? யோசித்து பாருங்க. அப்போ பாவத்தின் சம்பளம் மரணம் என்கிறது என்ன? அவன் இருதயத்துல அவன் சந்தோஷம் செத்துவிடும், அவன் சமாதானம் செத்துவிடும், அவனுடைய நிம்மதி செத்துவிடும். தேவனுக்கும் அவனுக்கும் இடையில் இருக்கிற அந்த உன்னத உறவை காத்து கொள்ளுகிற ஆத்துமா செத்துரும். நடைப்பணமாய் வாழ்ந்துட்டு இருப்பான். எல்லாரும் சந்தோஷமா சிரிக்கும்போது <laughs> நம்மளும் சிரிக்கணும்னு சிரிப்பான். ஆனா உள்ளம் வெறுமையா இருக்கும், வேதனையா இருக்கும். நல்லா கவனிங்க, ஒரு மனிதன் பாவம் செய்யும் பொழுது அவன் ஆத்துமா செத்துரும்.
ஆனா அவன் உயிரோடு இருக்கிறவன் போல நடப்பான். ஆலயத்துக்கு வருவான், ஆராதிக்க முடியாது. ஜெபிக்க போவான், ஜெபிக்க முடியாது. களிப்புள்ள இடங்களுக்கு போவான், அவனால களிப்பா சந்தோஷமா இருக்க முடியாது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆனா இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் அநேகர் இதை குறித்து கவலைப்படவே இல்லைங்க. வெந்ததை திம்போ விதி வந்த சாவங்கிறது போல தேவனை அறியாத நிர்மூடராகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. கடந்த நாட்களில் சென்னை பட்டணத்துக்கு ஒரு மேரேஜுக்கு போயிருந்தேன். அந்த மேரேஜ் ஹாலின் கீழ் பக்கத்தில் சென்னையை சார்ந்த அந்த கூடுவாஞ்சேரி பகுதியை சார்ந்த ஒரு 5-6 தம்பிமார் நின்னாங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் போட்டு, டிஷர்ட் போட்டு, சும்மா ஒரு மாதிரி தாடி, பரட்டை தலை, உடஞ்ச பல்லு, வெத்தலை பாக்கு கரை, பார்க்கவே ஒரு மாதிரி ரவுடி பசங்க மாதிரி இருந்தாங்க. அந்த தம்பிமார்ட்ட போய் நான் ஆண்டவரை குறித்து பேச ஆரம்பிச்சேன்னா ஒரு பையன் சொன்னான், அண்ணா நான் கிறிஸ்தவன் தானா, நான் ஜெபம் பண்ணிட்டு தான் வந்தேன். இப்போ யோசித்து பாருங்க, எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். பார்க்கறதுக்கு காவலம் மாதிரி இருக்கிறான், ஆனால் சொல்கிறான் நான் கிறிஸ்தவனா, ஜெபம் பண்ணிட்டு தான் வந்தேன். நான் கேட்டேன், அப்போ ரட்சிக்கப்பட்டிருக்கியா? இல்லைண்ணா. சர்ச்சுக்கு போவியா? இல்லைண்ணா. ஜெபம் பண்ணுவேன், பைபிள் வாசிக்க மாட்டேன், சர்ச்சுக்கு போக மாட்டேன். இப்போ அவங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்ல ஆரம்பித்த பொழுது அப்படியே அந்த 6-7 பேரும் கை கட்டிட்டு சின்ன பிள்ளை மாதிரி கேட்டாங்க பாருங்க. அவங்க இருதயத்தில் இருக்கிற தாழ்மையை, பொறுமையை நான் பார்த்தேன். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இப்போ நல்லா கவனிங்க. வெளி தோற்றத்தை வைத்து தேவன் ஒரு மனிதனை நியாயத்திருக்கிறது இல்லை. இன்னைக்கு இந்த உலகத்தின் பாவங்களை குறித்து யாருமே பயப்படுகிறது இல்லை. மனிதனை ஏமாற்றுகிறது பண ஆசை, பெருமை, கீழ்ப்படியாம, மொரட்டாட்டம், கண்களின் இச்சை, வேசித்தனம், காமவிகாரம். யோசித்து பாருங்க, இவ்வளவு பாவத்தை செஞ்சுட்டு ஊழியம் செய்யறாங்க, இவ்வளவு பாவத்தை செஞ்சுட்டு விசுவாசின் சபைக்கு வரான், இவ்வளவு பாவத்தை செஞ்சுட்டு நான் பாடல் ஆராதனை வீரன் அப்படின்னு ஆராதனை நடத்துறாங்க. எவ்வளவு அருவருப்பு தெரியுமா? வேதம் சொல்லுது, பாவத்துக்கு விரோதமாய் போராடுகிறதுல ரத்தம் சிந்தப்படத்தக்க அளவுக்கு நீங்கள் இன்னும் எதிர்த்து நிற்கவில்லையே. பிரியமானவர்களே, ஏசப்பா நாமத்துல உங்களுக்கு ஒன்று சொல்றேன், உன்ட பாவம் போராட தான் செய்யும். நீ அதை எதிர்த்து நின்னாலே போதும். நீ ஜெயிக்கணுங்கிறது ரெண்டாவது ராஜா, அது கர்த்தர் கிருபை தருவார். உன்ட பாவம் போராடும் போது அதற்கு எதிர்த்து நிக்கியா? சரி விட்டுரு, நீ பாவத்துல விழுந்துட்டாயா, பிற்பாடாவது மனஸ்தாபப்பட்டு தேவ சமூகத்துல அங்கலாய்க்கிறாயா? இந்த ரெண்டும் இல்லைன்னா நீ ஆத்துமாவில் செத்து போனவன். நீ பாவத்தை எதிர்த்து நின்னாலோ, பாவம் செஞ்ச பிறகு விழுந்த பிறகு அங்கலாய்த்தாலோ, ஆண்டவர் உனக்கு கிருபை தருவார், நித்திய ஜீவனை தருவார். தயவு செய்து பாவத்தோடு போராடுங்க.
அப்பொழுது கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த நாளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். உமது அன்பின் கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். உமது முகத்தை எங்கள் மீது பிரகாசிக்கப்படும். ஆண்டவரே, இந்த செய்தி உம்முடைய பிள்ளைகளை உயிர்ப்பிக்கட்டும் அப்பா, ஆசீர்வதிக்கட்டும், விடுவிக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். பாவத்தின் அடிமைத்தனங்கள் எல்லாம் ஒளியட்டும். தேவனுடைய கிருபை வரத்தை பெற்றவர்களாய் உமது பிள்ளைகள் வாழுவது நீர் இரக்கம் பாராட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.